உங்களுடைய வாழ்க்கையில் இன்று ஒரு அற்புதமான சம்பவம் நடக்கும். தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அந்த எண்ணமானது இன்று இந்த ஆவணி மாதத்தில் சிறப்பாக இருக்கும், குதூகலமாக இருக்கும். சொர்க்கம் உங்களுடைய ஆன்மா சக்தி எல்லாம் பெருகும். இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக எல்லோரும் தேடுதலில் வருவாங்க உங்களுக்கு. ஆனால் உஷ்ணத்தால் வயிறு வலி வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. வணக்கம். அன்பிலும் அறிவிலும் உயர்ந்த எண்ணத்திலும் தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய லக்னம், லக்னாதிபதி, ராசி, ராசியாதிபதி உங்களுடைய ஜாதகத்தில் உங்களை லக்னத்தின் முதற் புள்ளி, உயிர் புள்ளி, அந்த புள்ளியாக இருந்தாலும் அந்த உயிர் புள்ளிக்குடைய நபராக இருந்தாலும் சரி, அந்த சிம்மத்திலோ சிம்மத்திற்கு மேசம், சிம்மம், தனுசு என்ற திரிகோணத்தில் இருந்தாலோ உங்களுடைய வாழ்க்கையில் இன்று ஒரு அற்புதமான சம்பவம் நடக்கும். அந்த சம்பவம் உங்களுடைய எண்ணத்தை பொறுத்து, இது அவரவர்களுடைய எண்ணத்திற்கு ஏற்ற மாறுபடும் என்பதால் அந்த உங்களுடைய ரொம்ப நாள் கனவுகள், ரொம்ப நாள் செய்யக்கூடிய விஷயங்கள், ஒரு அரசு சம்பந்தமான விஷயமாக இருந்தாலும் சரி, பெற்றோர்களிடமிருந்து பெற வேண்டிய அவசியமாக இருந்தாலும் சரி, நீங்கள் பெற்றோர்கள்ட்ட நல்ல ஆசீர்வாதம் வாங்க வேண்டும். நீங்கள் எல்லாம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். தர்ப்பணம் செய்தால் மூதாதையர்களுக்காக தர்ப்பணம் செய்ய வேண்டும். ஏன் மூதாதையர்களுக்காக தர்ப்பணம் செய்ய வேண்டால், இந்த சூரிய பகவான் எப்பொழுதும் ஒளி தந்துக்கிட்டு தான் இருக்கார். இந்த பூமி சுழற்சியின் காரணத்தாலும் தட்பவெட்ப நிலையின் காரணத்தாலும் இந்த பூமி தான் இருள் சூழ்வதும் அதன் மீது இந்த கால தேச வர்த்தமான என்று சொல்லக்கூடிய அந்த சூழலுக்கு ஏற்ப இந்த ராசியில் உங்களுக்கு கால மாறுதல் ஏற்படும். அப்படிப்பட்ட இந்த சிம்மராசி நேயர்களே, உங்களுடைய தலை நிமிர்ந்து நிற்கக்கூடிய அந்த எண்ணமானது இன்று இந்த ஆவணி மாதத்தில் சிறப்பாக இருக்கும், குதூகலமாக இருக்கும். ஆவணி அவிட்டம் வருது, இன்னும் அந்த மாதத்தில் வந்து நல்ல விநாயகர் சதுர்த்தி வருது, இன்னும் சிறப்பான சில விஷயங்கள்லாம் வருவதனால் உங்களுக்கு ஆனந்தமாகவும் சிறப்பாகவும் இருக்கும். நீங்கள் அவசியம் தர்ப்பணம் செய்ய வேண்டும். சரி, இந்த தர்ப்பணம் என்று சொல்லுவது வந்து ஆதி காலத்தில் எப்படி செஞ்சாங்க? நாங்கள் பாரம்பரியமாக இருக்கிறதுனால் ஐந்து தலைமுறையாகவும் ஐம்பது ஆண்டு அனுபவமாக கொண்டிருப்பதனால் என் முன்னோர்கள் எனக்கு சொன்னது அவங்க அவங்களுக்கு மாறி மாறி சொல்லி கொண்டு வந்தது. இன்று தான் எல்லோரும் பரவலாக எல்லாரும் பேசுகிற அளவுக்கு நம்மளோட மக்கள் ஆர்வத்திலும் தேடுதல்லையும் உயர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு இந்த பிரபஞ்சம் வழி விட்டுருக்கு. இந்த இடத்துல என்னத்துக்காக சொல்கிறேன்னா, அங்கே தர்ப்பணம் என்பது ஒரு சிலருக்கு என்ன தர்ப்பணம், அது எப்படி உணர்றதுன்னு நினைப்பாங்க. எங்கள் கடலில் தானங்க தண்ணி கிடக்குது, கடலில் தண்ணி இருக்குதுன்னா இப்போ திடீர்னு மழை வருது, வெள்ளம் வருது, அடிச்சிட்டு போகுது. திடீர்னு மலையை மீது எப்படி இந்த வெள்ளமும் அந்த தண்ணியும் வந்தது, எங்கேருந்து வந்தது? உங்களுக்கு நல்லா தெரியும். அந்த கடலில் இருக்க நீரானது அது ஆவியாக மாறி மேக மூட்டங்களாக மாறி இரண்டும் ஒன்றோட ஒன்று மோதி அது போய் ஒரு மலையடி வாரத்தில் வீசும்போது அதை தேக்கி வச்சு அந்த தண்ணியை வெளியிடுவாங்க. அப்படிப்பட்ட வெளியிடுற அந்த தண்ணிக்கு கிடைக்கக்கூடிய சக்திகளும் பலமும் அதிகமாக இருக்குது. ஆகையினால எந்த வயசு நபராக இருந்தாலும் சரி, அறுபது வயசுக்கு மேலே உள்ளவர்கள் இந்த மாதத்தில் உள்ள ஆவணி மாதத்தில் உள்ள சொர்க்கம், உங்களுடைய ஆன்மா சக்தி எல்லாம் பெருகும். இந்த பிரபஞ்சம் ஃபுல்லாக எல்லோரும் தேடுதலில் வருவாங்க. ஏன்னு கேட்டால் எது சத்தியம், எது தர்மம், எது ஞானம், எது நியாயம், இப்படி தேடுதலில் வரும்போது உங்களை நன்கு உணர வைக்கக்கூடிய காலம்தான் இந்த காலம். ஏன்னா உங்களுடைய பத்தாம் இடத்தில் இருக்கிற குரு அந்த கேது பகவானை ஐந்தாம் பார்வையாக பார்ப்பதாலும், ஏழிலிருந்து சனி அந்த சூரியனை பார்ப்பதாலும், யாராக இருந்தாலும் சரி எதிர்த்தால்தான் உங்களோட அறிவு வெளிப்படும். ஆகையினால சூரியன் அவனை தந்தைன்னும், ஏழில் இருக்க ஆறுக்கும் ஏழுக்குடைய சனியை பிள்ளைன்னு சொல்லுவோம். அதாவது அவன் சத்தியன்னா சத்தியத்தை எப்படி செய்ய வேண்டும், தந்தை சொல்ல எப்படி மதிக்க வேண்டும்னு விளக்கத்தை தரக்கூடியவன் தான் சனீஸ்வரர். அவனுக்கு அவருக்கு வந்து உயிரோட்டங்கள் உள்ள எல்லாருக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் உணவளிக்க தான் தெரியுமா அந்த சூரிய பகவானுக்கு. ஆனால் சனீஸ்வரர் யாருக்கு எந்த அளவு எப்படி கொடுக்க வேண்டும் என்று கொடுப்பார். தான் வேலையை வாங்கிட்டு தான் கொடுப்பார். அப்படியே உணவு ஜீரண சக்தி இல்லாமல் இருப்பது சூரியனை சார்ந்தது, ஜீரணத்தோடு அந்த சக்தியை பெற வைப்பது சனியை சார்ந்தது. ஆகையினால் தான் சனீஸ்வரர் நேரடி பார்வையில் இருப்பதனால் உங்களுக்கு ஆனால் உஷ்ணத்தால் வயிறு வலி வருவதற்கு வாய்ப்பு உள்ளது. எலும்பு உள்ளுக்குள்ளே ஏதோ ஈரல் சக்தி இல்லாமல் பாதிப்பு வருவதற்கு ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆகையினால் யாரோ ரெண்டு பேர் மோதிக்கிறாங்க இல்லை பேசிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் வேடிக்கை பார்த்து கீழே விழ வேண்டிய வாய்ப்பு இருக்குது, தடுமாற வேண்டிய சூழ்நிலை இருக்குது, மேலேருந்து கீழே விழ வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. இது இயற்கை சீற்றத்தின் மூலமாக பிரபஞ்சத்தில் நடக்குது. அதே பிரபஞ்சத்தில் நடக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம்லாம் ஒருங்கிணைந்தது தான் நம்மளுடைய உடம்பு. அந்த உடம்பில் அது சிம்மராசிக்கு உடையது, சிரசுக்குடையது. அந்த சிரசுக்குடைய அந்த சிம்மராசிக்குடைய நபர்களுக்கு அந்த லக்னமாகவோ ராசியாகவோ கொண்டவர்களுக்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால் உங்களை நீங்கள் உணர்ந்தால் போதும். உணர்ந்து சூரிய பகவானுக்கு காலையில் குளித்துவிட்டு தண்ணீர் கையில் எடுத்து ஒரு புஷ்பத்தை அதில் போட்டு அந்த சூரிய மகாஸ்ரீ அன்னு சொல்லி அந்த சூரிய பகவானே நமோ நமகேன்னு ஊற்றுங்க. இந்த உச்சரிப்பு தாங்க இந்த உங்கள் உடலில் உள்ள சக்தியை வெளிப்படுத்துது. நீங்கள் சாதாரணமாக வெப்பமாக தானே இருந்தீங்க. நீங்கள் மண்ணில் வந்து அஞ்சு பூதங்களை ஒருங்கிணைந்த ஒரு உருவமாக ஆயிட்டீங்க. இந்த அஞ்சாவது பூதம்னு சொல்லக்கூடிய ஆகாச தத்துவத்தில் தான் நம்ம பேச வரோம். நம்மளுடைய ஒளியாக இருந்தது ஒளியாக மாறி பிற மக்களுக்கு முன்னாடி இவருடைய ஆற்றலை வெளிப்படுத்துகின்ற இந்த நுட்பமான ஒரு அறிவினை இயற்கை தந்தது. அந்த இயற்கையை நீங்கள் உணரும் பொழுது இயற்கையின் சக்தி தான் உங்களுக்கு அவ்வளவு பெரிய ஆனந்தமும் அற்புதத்தையும் உங்களுக்கு நிகழ்த்துவது. போதுமான அளவு உணவும், போதுமான அளவு மன நிறைவும், போதுமான அளவு சுவாசமும், போதுமான அளவு சிந்தையும், இவை நான்கும் சேரும்போது உங்களுக்கு ஆனந்தமயமாக கோஷம்னு சொல்லக்கூடிய ஆன் அந்த ஆனந்தத்தை அடைவதற்கான அற்புதமான இந்த காலம். நீங்கள் இந்த மாதத்தில் நீங்கள் பயணிக்கிற ஒவ்வொரு விதம் சந்திரனுடைய கர்ம பதிவும், அடுத்து சுக்கிரனுடைய கர்ம பதிவும், அந்த இடத்துல செவ்வாவின் கர்ம பதிவு வந்துடுது. அதுக்கு அடுத்தது புதனுடைய கர்ம பதிவு. இந்த மூணும் சேர்ந்து அந்த செவ்வாய், புதன், அந்த குரு மூவருடைய கவனத்தின் மூலமாக, ஒளிக்கதிரின் மூலமாக உங்களுடைய வீட்டில் விசேஷங்கள், குதூகலங்கள் நடப்பதற்கும் உங்களுக்கு மாலை மரியாதை நடப்பதற்கும் உள்ள ஏற்ற காலம். ஆகையினால் சிம்மராசி நேயர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களை சிறப்பாக எடுத்துச் செல்வதை நீங்கள் அனுபவித்து சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன். வாழ்க வளர்க.